Welcome to great Kirikalan magic show.
Thiruparankundram Vijay, Thirumangalam Vijay, Usilampatti Vijay.
இவ்வளவு வேகமா பேசுறாங்களே, ஒருவேளை நைட்டே மனப்பாடம் பண்ணிட்டு வந்திருப்பாங்களோ அப்படின்னு நான் கூட நினைச்சேன். ஆனா பாத்தீங்கன்னா இன்னைக்கு அதிர்ச்சிகரமான ஆதாரங்கள் வெளியாயிருக்கு. விஜய், ஜோசப் விஜய் தன்னுடைய பேரை சொல்றதுக்கு கூட A4 ஷீட்டை பயன்படுத்தியிருக்காரு. அந்த அளவுக்கு தற்குறியான தலைவராக விஜய் இருக்காரு அப்படிங்கிற ஆதாரப்பூர்வமான புகைப்படங்கள் இன்னைக்கு வெளியாயிருக்கு. ஒருத்தவங்க வந்து பேப்பர்ல எழுதி வச்சு பேசுறதோ இல்லை ஒரு விஷயங்களை எடுத்து வச்சு பேசுறதோ தவறே கிடையாது. ஏன்னா நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் சார் இருக்காரு, அவருக்கு துண்டுச்சீட்டு இல்லைன்னா அவரால் பேச முடியாது, தறிகடை தான் ஆடும். அப்புறம் வந்து உதயநிதி ஸ்டாலின் இருக்காரு, அவர் துண்டுச்சீட்டு இருந்தாலே தத்தக புத்தக தான்.
புற்றுநோய் கட்டிடங்களுக்கு, புற்றுநோய் கட்டிகளுக்கு.
இப்படி துண்டுச்சீட்டை பார்த்து திக்கி திணற உதயநிதி இருக்காப்ல, உதயநிதி கூட தன்னுடைய பேரை பார்க்காம சொல்றாப்ல. ஆனா இந்த ஜோசப் விஜய் அப்படிங்கிற தற்குறிக்கு தன்னுடைய பேரை கூட பார்க்காம சொல்ல முடியல. அதையும் பிட்டு பேப்பரை வச்சுக்கிட்டு சினிமால ஸ்கிரிப்டை படிக்கிற மாதிரி பயங்கரமா எவனோ ஒருத்தவன் எவனோ ஒரு மெஷினரி எழுதி கொடுத்ததை அப்படியே ஒப்பிச்சுட்டு கிடக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு தலைவர்களுக்கு ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்கணும், நம்முடைய தொண்டர்களை நல்ல தொண்டர்களை உருவாக்கணும் அப்படிங்கிறது நோக்கமா இருக்கும். ஆனா அந்த ஜோசப் விஜய்க்கு அந்த நோக்கமே கிடையாது. ரெண்டு மாநாடு நடத்திட்டாங்க. ரெண்டு மாநாட்டில் நீங்க பார்த்தீங்கன்னாலும் உலகத்துல ஒழுக்கக்கேடான மாநாடு எதுவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிவிகேவோட மாநாடாக தான் இருக்கும். அதாவது திமுக காரனோட மாநாடுலையும் வந்து இதுக்கு சற்றும் குறையாம சேரை திருடுவாங்க, சேரை உடைப்பாங்க, அங்கே வந்து கோட்ரு புழங்கும், பிரியாணி புழங்கும், எல்லாம் புழங்கும். அவங்க வந்து கொஞ்ச நாள் ஆட்சியில் இருந்தாங்க, அந்த திமிர்னு கூட சொல்லலாம். ஆனால் இவங்க இன்னும் ஆட்சிக்கே வரல. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன ஆடம்பரியம், என்ன அட்டூழியம், சேரை உடைக்கிறது என்ன, சரக்கடிக்கிறது என்ன, அவ்வளோ அட்டூழியத்தையும் பண்ணுறாங்க. ஆனால் இந்த ஜோசப் விஜய் ஒரே இடத்துலையும் இதை கண்டிக்கவே இல்லை. அதுவும் ஜோசப் விஜய் பேசிட்டு இருக்காப்புல, கரண்ட் கம்பத்தில் ஒருத்தன் ஏறுறான், ஒருத்தன் பனைமரத்தில் ஏறுறான், போதையில் ஏறி நிற்கிறான். ஆனால் அதை கூட கண்டுக்காம தனக்கு A4 சீட்டில் என்ன எழுதி கொடுத்துருக்காங்க, எப்படியாவது ஒப்பிச்சிருவோம்ப்பா, கொஞ்சம் பிசுறு அங்கிட்டு இங்கிட்டு மாறினா கூட நம்ம மறந்துடுவோம் அப்படிங்கிறதுனால அப்படியே பேசிட்டு இருக்காப்புல. அந்த தொண்டர்களை பத்தி இந்த மரத்து மேல கம்பி மேல கரண்ட் கம்பி மேல ஏறி நிற்கிறான், அவனை பத்தியெல்லாம் ஜோசப் விஜய்க்கு கவலையே கிடையாது.
மதுரை.
ஏன் இந்த திமுகவை சேர்ந்த கனிமொழி அக்கா இருக்காங்கல்ல, கனிமொழி அக்கா ஒரு மீட்டிங்ல பேசிட்டு இருக்காங்க. அப்ப பாத்தீங்கன்னா ஒருத்தவன் ஜட்டியோட ஒரு திமுக காரன் கோட்டரை அடிச்சுக்கிட்டு கரண்ட் மரத்துல ஏறி நின்னான். அப்ப கனிமொழி அக்கா கெஞ்சுறாங்க, ஐயா தயவு செஞ்சு கீழே இறங்குங்க, அண்ணா தயவு செஞ்சு கீழே இறங்குங்க, ஜட்டி தெரியுது தயவு செஞ்சு கீழே இறங்குங்க அப்படின்னு கனிமொழி அவர்கள் கூட கெஞ்சுறாங்க. அந்த மனசாட்சி கூட இந்த தற்குறிக்கு கிடையாது.
பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள், பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் எவ்வளோ பெரிய இடத்துல இருக்காரு, உலக நாடுகள் மதிக்கக்கூடிய தலைவராக இருக்காரு. ஆனா அவர் கூட தான் பேசிக்கிட்டு இருக்க மீட்டிங்ல இந்த மாதிரியான விஷயங்கள், அசௌகரியமான விஷயங்கள் நடந்தா உடனடியாக அதை கண்டிப்பார். தயவு செஞ்சு கீழே இறங்குங்க, நேரா இருங்க, தயவு செஞ்சு ஏறாதீங்க அப்படின்னு தொண்டர்களை அவரே கண்டிப்பார்.
இளம்பெண் ஒருவர் திடீரென மின்விளக்கு கோபுரத்தில் ஏறினார். இதனை கண்ட பிரதமர் மோடி இளம்பெண்ணை கீழே இறங்கும்படி கூறியதைத் தொடர்ந்து அவர் கீழே இறங்கினார்.
ஆனா அந்த ஜோசப் விஜய்க்கு இந்த தொண்டர்களை பத்தி எந்த கவலையும் கிடையாது. அதுலயும் பாத்தீங்கன்னா ஒரு சில அணில் குஞ்சுகள் ஐயோ பயங்கரமான சேட்டையை கொடுத்துருக்காங்க பாருங்க.
36 இல்ல, 31, 36 எல்லாமே தலைவர் தான்.
இன்னும் 50 வருஷத்துக்கு எங்க ஆள் தான். இன்னும் ஒரு 50 வருஷத்துக்கு எங்க ஆள் தான்.
நாங்க தான்.
இன்னும் 50 வருஷத்துக்கு எங்க ஆளு தான். இப்படியே A4 சீட்டை வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தா 50 வருஷம் இல்ல 5 நாளைக்கே tvk தாக்கு பிடிக்குதா அப்படின்னு தெரியல. அடுத்து பாருங்க, அடுத்து ஒரு தற்குறி என்ன சொல்லுது அப்படிங்கிறத பாருங்களேன்.
இன்னொன்று என்னன்னா, இப்போ நம்ம வந்து முதல்வர் பதவிக்கெல்லாம் நம்ம எப்போ கட்சி ஆரம்பிச்சோம் அப்போ ரீச் பண்ணிட்டோம். நம்ம வந்து பிரதமருக்கு ஹோல்ட் பண்ணிட்டோம்.
உண்மையில இதை கேட்டோன்னு ரொம்ப ரொம்ப நேரம் சிரிச்சேங்க நான். ஏன்னா ரெண்டே ரெண்டு மாநாடு தான் போட்டிருக்காங்க, இன்னும் ஒரு தேர்தலை கூட சந்திக்கல. அப்படி இருந்து என்ன சொல்றாங்க, பிரதமர்லாம் எங்களுக்கு முதலமைச்சர்லாம் முடிஞ்சிச்சுங்க, அடுத்து டைரக்டா பிரதமர் தாங்க அப்படின்னு பில்டப்பை கொடுக்குறாங்க. இன்னொரு 2 மாநாடு போட்டா பிரதமர்லாம் கிடையாதுங்க, பிரதமர்லாம் சாதாரணம், அதெல்லாம் நாங்கள் அப்பயே தாண்டிட்டோம், அடுத்து அமெரிக்க அதிபருக்கு தான் நாங்கள் போட்டி போடுவோம் அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. இது கூட ஒரு புறங்க, இது கூட ஒரு புறம். அடுத்து ஒரு சின்ன அணில் குஞ்சு போதையை போட்டுக்கிட்டு, போதையை போட்டுச்சா இல்லை வந்து கஞ்சா போட்டுச்சான்னு தெரியல, பயங்கரமான சேட்டையை கொடுத்துருக்கு பாருங்க.
ஃபுல்லாக விஜய் அண்ணனுக்கு மட்டும்தான். ஸ்டாலின் வந்தா அடி விழுவோம். அந்த உதயநிதி ஸ்டாலின் வந்தா மண்டையிலே வெட்டு விழுவோம். சூடா சுண்டலு விஜய் தம்பி ஃபுல்லாக மெண்டலு கொடு.
ஓப்பனா சொல்லிட்டான், விஜய் தம்பிகள் எல்லாமே மெண்டல் அப்படின்னு ஓப்பனா சொல்லிட்டாங்க, ஓப்பனா சொல்லிட்டான். அதுலயும் பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலினை தலையில தாக்குவோன்னு வேற சொல்றாங்க. டேய், ஏற்கனவே உதயநிதி ஸ்டாலின் வந்து எப்படி இருக்காரு, அவர் வந்து எவ்வளோ திணறாரு அப்படின்னு தெரியுது. அதுல வேற எங்க அட்டாக் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா. எனக்கு தெரிஞ்ச இந்த ஜோசப் விஜய் மாநாடு பொதுக்கூட்டம் இதெல்லாம் நடத்துறதை விட தன்னுடைய தொண்டர்களுக்கு மனநல ஆலோசனை கொடுத்து அதுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது தான் இப்ப அவசர தேவை. நம்ம தமிழ்நாட்டுக்கு கூட அதுதான் அவசர தேவையா இருக்கு. இல்லைன்னா நம்ம தமிழக மக்களை யாருமே காப்பாற்ற முடியாத போல இருக்கு. அந்த அளவுக்கு கிறுக்கு பிடிச்சி பித்து பிடிச்சி அலைஞ்சிட்டு இருக்காங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா ஒரு பொம்பளை என்ன சொல்லுது அப்படின்னா, என்னுடைய புருஷனை விட எனக்கு விஜய் தான் பிடிக்கும் அப்படின்னு கிக்கி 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 அப்படின்னு சிரிச்சிட்டு இருக்கு. அதெல்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ கன்றாவியா இருந்தது.
எங்க வீட்டுக்காரரோட எனக்கு விஜய் தான் பிடிக்கும்.
இவ்வளவு சேட்டை பிடிச்ச ஒழுங்கீனமற்ற ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு இந்த ஜோசப் விஜய் RSS BJP எங்களுக்கு கொள்கை எதிரி, மதவாதம் அப்படின்னு பேசிட்டு இருக்காப்ல. இந்த RSS பத்தி பேசுறதுக்கு இந்த ஜோசப்புக்கு என்ன தகுதி இருக்கு? RSS ஓட தியாகம்னா என்னன்னு தெரியுமா? RSS ஓட பணிகளை பத்தி தெரியுமா? RSS ஓட ஒழுக்கத்தை பத்தி தெரியுமா? ஒரு மண்ணாங்கட்டியும் தெரிய வாய்ப்பு இல்லை, ஒரு மண்ணாங்கட்டியும் தெரிய வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த இப்படிப்பட்ட கன்றாவியான ஒழுக்கங்கட்ட தொண்டர்களை வச்சுக்கிட்டு இருக்க இந்த தற்குறிக்கு RSS ஓட ஒழுக்கத்தை பத்தி எங்க தெரிய போகுது? அதுலயும் பாத்தீங்கன்னா மதவாதத்தை பத்தி பேசுறதுக்கு இந்த ஜோசப்புக்கு கடுகுமணி அளவுக்கு கூட தகுதி கிடையாது. ஏன் இங்க RSS காரவங்க வீடு வீடா போய் ஐயா உங்களுக்கு பணம் தர்றோம், உங்களுக்கு வேலை வாங்கி தர்றோம் அப்படின்னு ஏமாத்தி மக்களை மதம் மாத்திட்டு இருக்காங்களா? மதம் மாத்துற கும்பல் யாரு? முழுக்க முழுக்க அந்த ஜோசப்போட கும்பல் தான் மத மாற்றத்தில் ஈடுபட்டிருக்காங்க. ஆனா அதை பத்தியெல்லாம் பேசாம மூடி மொழிவி என்னமோ RSS காரவங்க BJP காரவங்க மத கலவரத்தை உண்டு பண்ற மாதிரியும் மதவாதத்தை தூண்டுற மாதிரியும் கிறுக்குத்தனமா பேசியிருக்கு இந்த தற்குறி. அதுலயும் பாத்தீங்கன்னா BJP என்னுடைய கொள்கை எதிரி. சரிடா, BJP கொள்கை எதிரி, அப்போ உன்னுடைய கொள்கை என்ன அதை சொல்லு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த வடிவேலு பாக்கெட்ல இருந்து எடுத்து காட்டு வரல, ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். திமுக காரன் நீட் எதிர்ப்புன்னு சொல்றானா எங்களுக்கும் நீட் எதிர்ப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. திமுக காரன் இருமொழி கொள்கை அப்படின்னு சொல்லுவானா எங்களுக்கும் இருமொழி கொள்கைன்னு சொல்லுவாங்க. ஆனா தன்னுடைய பையனை இன்டர்நேஷனல் பள்ளிக்கூடத்துல படிக்க வைப்பாங்க. தனக்கு லாபத்துக்காக மும்மொழி நான்கு மொழி இருக்கின்ற CBSE பள்ளிக்கூடத்தை நடத்துற இந்த தற்குறி விஜய் கொள்கையை பத்தி பேசலாமா? கொள்கையை பத்தி பேசுறதுக்கு கொஞ்சம் கூட தகுதி கிடையாது. கொள்கை கிடையாது, கோட்பாடு கிடையாது, ஒழுக்கம்னா என்னன்னு தெரியாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. ஆனா வாய்க்கிலேயே RSS BJP நாங்க இப்படி பண்றோம் அப்படி பண்றோம் அப்படின்னு வாய்க்கிலேயே பேச வேண்டியது. அதுலயும் பாத்தீங்கன்னா அந்த தற்குறிகளுக்கு கொள்கையும் கிடையாது கோட்பாடும் கிடையாது அப்படிங்கிறதுக்கு ஆதாரப்பூர்வமா ஒரு வீடியோ எனக்கு செம வைரலா போயிட்டு இருக்கு, பாருங்க.
மத்திய அரசு சொல்றாங்க. எந்த சரத்துல இஸ்லாமியருக்கு எதிராக இருக்குன்னு நீங்க சொல்லுங்க.
நீங்க எந்த சரத்துல இஸ்லாமியருக்கு எதிராக இருக்குதுன்றதை நீங்க கேக்குறீங்க. இஸ்லாமியர்கள் அதுல பாதிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு அந்த சட்ட திட்டங்கள்லாம் என்ன என்பது தெரியும்.
பாஜக தரப்புல என்ன கேக்குறாங்கன்னா ஒரு வேலிட் ரீசன் சொல்லுங்கன்னு கேக்குறாங்க திரும்ப பெறறதுக்கு.
அவங்க எல்லாமே செய்யறது எல்லாமே வேலிட் ரீசனோடயா செய்யறாங்க.
இது யார் தெரியுமா? இந்த தற்குறி முன்னேற்ற கழகத்தோட பொதுச் செயலாளரா புஸ்ஸி ஆனந்த். என்ன சொல்றாங்க பாத்தீங்களா? வக்பு மசோதாவுக்கு எதிராக போராட்டம் நடத்துறாங்க. செய்தியாளர் ரொம்ப கிளியரா கேட்கிறாரு, ஐயா இந்த சட்டத்தினால இஸ்லாமியர்களுக்கு பாதிப்புன்னு சொல்றீங்களே, ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லுங்க அப்படின்னு கேட்டோன்னே அது தெரியல அந்த தற்குறிகளுக்கு. முழுக்க முழுக்க மதவாதம். ஏன்னா வக்பு மசோதாவுக்கு எதிராக நம்ம போய் ஆதரவு தெரிவிச்சோம்னா அங்க இஸ்லாமியர்களோட ஓட்டு கிடைக்கும் அப்படிங்கிற ஓட்டு பிச்சைக்காக மதவாத அரசியலை இவனுங்க பண்ணிக்கிட்டு பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி RSS நோக்கி இந்த ஜோசப்பு மதவாதம் அப்படின்னு சொல்றதுக்கு ஜோசப்புக்கு கொஞ்சமாவது தகுதி இருக்கா? அடுத்து என்ன சொல்றாங்க, நாங்க ரொம்ப நேர்மையான அரசியலை கொடுக்க போறோம், நாங்க ஊழல் இல்லாத அரசாங்கத்தை கொடுக்க போறோம் அப்படின்னு பயங்கரமா வாய்க்கிலேயே பேசுறாங்க. நான் இந்த ஜோசப் விஜய்கிட்ட என்ன கேட்கிறேன் அப்படின்னா, 30 வருடங்களாக நீங்க திரைத்துறையில இருக்கீங்க, அந்த திரைத்துறையில என்ன மாற்றத்தை கொண்டு வந்தீங்க? ஊழலை ஒழிக்கிறதுக்காக, நேர்மையான விஷயத்தை பண்றதுக்காக திரைத்துறையில என்ன மாற்றத்தை கிழிச்சிங்க? ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அட்லீஸ்ட் உங்களுடைய படங்கள் ரிலீஸ் ஆகுதுல்ல, அதுலயாவது ஒரு சின்ன மாற்றத்தை கொண்டு வந்தீங்களா? ஒண்ணுமே கிடையாது. அரசாங்கம் ஒரு விலை சொல்லுது, அந்த விலையில தான் டிக்கெட்டை விற்கணும் அப்படின்னு சொல்லுது. ஆனா எல்லாருக்குமே தெரியும், தியேட்டருக்கு போனீங்கன்னா அரசாங்கம் சொன்ன விலையோட அதிகமா இருக்கும். இன்னும் சொல்ல போனா 1000 ரூபாயில இருந்து 5000 ரூபாய் வரைக்கும் டிக்கெட் வித்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அதை பத்தி எல்லாம் பேசவே மாட்டாங்க. வாயை பொத்திக்கிட்டு மௌனியா இருந்த இந்த ஜோசப்பு இப்ப என்ன மண்ணாங்கட்டி புரட்சி பண்ண போறாரு அப்படின்னு எனக்கு தெரியல. இந்த அணில் குஞ்சுகள் ஆகோ ஓஹோ அப்படின்னு கத்துறத பார்க்கல உண்மையிலே செம காமெடியா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா டிஎம்கே எதிர்ப்பு. இப்ப பார்த்துட்டு பயங்கரமா டிஎம்கே எதிர்ப்பு, நான் ஏடிஎம்கே இப்படி பண்றேன் அப்படி பண்றேன் எதிர்க்கிறேன் அப்படின்னு வாய்க்கிலேயே பேசுறாங்க. ஆனா ஒரு காலத்துல நாங்க வந்து அணில் குஞ்சுகளாக ரெட்டலைக்கு ஜெயலலிதா அம்மையாருக்கு உதவி பண்ணோம் அப்படின்னு பேசுனாங்க. அடுத்து அதை விட கொடூரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கனிமொழி, இன்பநிதி, உதயநிதி இந்த பேரெல்லாம் பார்க்கல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அவ்வளோ அற்புதமா இருக்கு, இந்த பேரெல்லாம் என்னுடைய திரைப்படத்துக்கு டைட்டிலா வைக்கணும் போல இருக்கு அப்படின்னு பயங்கரமா ஐஸ் வச்சு தேய்ச்சவர் தான் இந்த ஜோசப்பு. ஆனா இன்னைக்கு பேசுற பேச்ச பார்த்தீங்களா, இவனுங்களை மக்கள் நம்பவே கூடாது. முழுக்க முழுக்க மதவெறியோட மெஷினரிகளோட துணையோட களத்துல இறங்கியிருக்காங்க. ஆந்திராவில் எப்படி ஜெகன்மோகன மெஷினரிகள் தூக்கி பிடிச்சதோ அதே மாதிரி லாட்ரி மார்டின்ல இருந்து இங்க இருக்கின்ற மெஷினரி கைக்கூலிகள் பயங்கரமா ஜோசப்ப பில்டப்ப கொடுத்துட்டு இருக்காங்க. நிச்சயமாக ஒவ்வொரு தமிழனும் உணரணும், திமுகவை விட கொடூரமான ஒரு ஆட்சியா இருக்கும் ஜோசப்போட ஆட்சி. ஏன்னா எந்தவித ஒரு கொள்கையும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது, முழுக்க முழுக்க மெஷினரி மதவாதம் இதை மட்டும் வச்சுதான் இவங்க வந்து அரசியலுக்கு வந்திருக்காங்க. ஆனா சினிமா கவர்ச்சியை வச்சு சாமானிய மக்களை எப்படி ஏமாத்திரலாம், சாமானிய மக்களை எப்படியாவது நம்ம வந்து பிரெயின் வாஷ் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரே ஒரு எண்ணத்தோட மட்டும்தான் வந்திருக்காங்க. இவனுங்களோட இந்த ஜோசப்போட உண்மை முகத்தை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது ஒவ்வொரு தமிழனோட கடமையா மாறி இருக்கு. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்க. நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய bharath first சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.